மாகமா திருக்காளத்தி மலை எழு கொழுந்தாய் உள்ள ஏகநாயகரை கண்டார். ஏகநாயகரை கண்டார். எழுந்த பேர் உவகை அன்பின் வேகமானது மேற்செல்ல, அன்பின் வேகமானது மேற்செல்ல மிக்கதோர் விரைவினோடும் மோகமாய் ஓடிச் சென்றார். மோகமாய் ஓடிச் சென்றார். தழுவினார், மோந்து நின்றார். ஒரு மணிவாசகர் வாக்கில் சொல்லணும்னா, கன்றை நினைந்தன தாயன வந்த கலக்கதும் ஆகாதே. கன்றை நினைந்த தாய், அந்த கண்ணுக்குட்டியை பார்க்கும்போது அந்த தாய் பசுவினிடத்துல ஏற்படுகிற ஒரு மாற்றம். அது மாதிரி இவர் அந்த படிக்கட்டு ஏறியாச்சு, முப்பத்தி ஆறாவது படியை கடந்தாச்சு. இவருடைய கண்ணில் அந்த சிவலிங்க திருமேனி நேர் தெரிகிறது. அந்த இடத்துக்கு வந்துட்டார். திங்கள் சேர் சடையாரை பார்க்க வந்தவர் இப்போ எப்படி பார்க்கிறாரு? மேக கூட்டம் பொருந்திய நிலை. மாகாமார், மாகம் என்பதற்கு ஆகாயம் என்று பொருள். மாகாமார் திருக்காளத்தி, அந்த மேகக்கூட்டங்கள் தங்கி நிற்கிற அளவுக்கு உயர்ந்து நிற்கின்ற மலை. ஏன் அப்படி மேகம் அப்படி தாழ்ந்து கீழே இருக்குது? அப்போ மேகம் தவழ்ந்து நிற்க, இது இவங்க போகிறதே உச்சி பொழுதுல போகிறாங்க, அதை மறந்துடக்கூடாது. இவர் போய் பார்க்கிற நேரம் வேட்டை தொழிலுக்காக வந்தவர் நீண்ட தூரம் வந்து அந்த வேட்டையாடி பிறகு நீர் பருக வந்து மலை ஏறும்போது உச்சி பொழுது, ஏறத்தாழ உச்சி பொழுதுக்கு தான் இறைவனை காண வரார். எனவே அந்த நேரத்தில் மேகங்கள் வந்து அப்படியே மலையை தழுவி நிற்குதுன்னா எப்படி இருந்திருக்குன்னு நீங்கள் பார்க்க. ஏன்னா அதிகாலை வேலை என்பது வேறு, பொதுவாக கொஞ்சம் கீழே மேகக்கூட்டங்கள் பார்க்கலாம். அப்போ பகலிலும் அப்படி இருக்குமானால் அந்த பகுதி எவ்வளவு இயற்கை சூழலாக, குளிர்ந்த பகுதியாக, சோலைக்குரிய இடமாக இருக்கும் என்பதை நாம் மனதில் வைத்துக்கொள்ளணும். அதனால் மாகாமார் திருக்காளத்தி, மேகம் தவழ்ந்து மேகம் நிறைந்து நிற்கின்ற, ஆறுதல் அப்படின்னா நிறைதல். மாகாமார் மேகம் நிறைந்த திருக்காளத்தி மலை எழு கொழுந்தாயுள்ள ஏகநாயகர். அந்த மலை மேலே இருக்கிற அந்த இறைவன் அவர் யார் அப்படின்னா கொழுந்து, மலை மேல் மருந்து என்று போற்றப்பெறுவார். அதுபோல் கொழுந்து என்றும் பெருமானை போற்றுவது. எனவே சிவக்கொழுந்து நாதர் என்று பெருமானுக்கு பேர். கொழுந்து அப்படின்னு சொல்லுகிற தொடர் பெருமானை குறிக்கும்போது சிவக்கொழுந்து நாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே இவர் இப்போ கொழுந்தாக அப்படின்னு மலை மேல் இருக்கக்கூடிய மலை எழு கொழுந்தாய் உள்ள சொல்றார், ஏகநாயகரை கண்டார், ஒப்பற்ற அந்த தலைவனை பார்த்தார். அந்த ஏகநாயகன், நாயகன்னா ஒருத்தன்தான், ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, இது திருவாசகம். ஒருவனே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது திருமந்திரம். வேதத்தில் ஏகம் பிரம்மம் அப்படின்னு இருக்கும். ஏகம் பிரம்மம், பிரம்மம் என்றால் பெரியது அப்படின்னு பொருள். ஒன்றே ஒன்று பெரியது. இப்போ ஏனையதெல்லாம் சிறியது, அது சொல்லப்படாமல் இருப்பது. ஒன்றே பெரியது. அப்போ ஒன்றே பெரியதுன்னா ஏனையது இல்லை என்று பொருள் அல்ல, ஒன்று தான் இருப்பதிலே பெரியது, ஏனையவை அந்த பெரியதை விட சிறியவை அப்படிங்கிறதான் கருத்து அதில். அது மாதிரி அவர் தான் ஒருவன். இது அப்படியே திரு இசைப்பாவில் ஏகநாயகனை இமையவர்க்கு அரசை என்று ஒன்பதாம் Thirumurai யில் ஒரு அருளாளர் இந்த தொடர் அப்படியே பாடுகிறார். ஏகநாயகரை இமையவர்க்கு அரசை என்னுயிர்க்கு அமுதை என்று பாடுகிறார். எனவே இந்த தொடர் நிறைய பாடல்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தொடர். ஏகநாயகர், ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவனை ஏகநாயகரை என்ன செய்த கண்டார். கண்ணில் தெரிகிறார். இப்ப நினச்சி பாருங்க, முதல் முதலாக நம்ம சொல்லுவோம் ஃபர்ஸ்ட் சைட் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில் சொல்லுவோம், முதல் பார்வை. பார்த்த மாத்திரத்தில், இப்போ பார்த்து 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 பிறகு அன்பு வருதல் என்பதல்ல, பார்த்த மாத்திரத்தில், கண்ணில் பட்ட மாத்திரத்தில் அவருக்குள்ளே என்ன நடக்குது, ஒரு முன்னையே அந்த ரசாயன மாற்றம் வேண்டிய அளவு நடந்துருச்சு. அதனால் ஏகநாயகரை கண்டார். அப்படி பார்த்தோன்னே உள்ளத்தில் உவகை, எப்படிப்பட்ட உவகை, பேர் உவகையினர், உள்ளத்தில் சொல்ல முடியாத ஒரு ஆனந்த நிகழ்வு உள்ளத்தில் நிகழ்கிறது. எனவே எழுந்த பேர் உவகை, அந்த உவத்தல் அப்படி பார்த்தோன்னே ஒரு மகிழ்ச்சி, என்னன்னு தெரியல. நீங்கள் அது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சில அனுபவங்களை பார்க்கலாம். சிலரை காணும்போது நமக்கு தெரியாமல் ஒரு மலர்ச்சி இருக்கும், சிலர் காணும்போது நம்மளை தெரியாமல் ஒரு வாட்டம் இருக்கும், சில நேரத்தில் கோபமாக கூட மாறலாம், அல்லது சில பேர் சோம்பல் வரலாம். அது உணர்வுகள் வேறு வேறு வகையில் மாறுபடும். எல்லாரையும் பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொருத்தரை பார்க்க ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் அது அறிமுகமானவராகவும் இருக்கலாம், அறிமுகம் ஆகாதவராகவும் இருக்கலாம். ஏன்னா பார்த்தா ஏதோ ஒரு ஒரு உணர்வு மாறுபடுகிறது. ஆனால் இங்கே அவரை முதல் முதலாக பார்க்கிறார். அன்பானது அப்படியே, ஏன் இப்போ உள்ள பூரா அன்பை நிரப்பிட்டார் சாமி. படிக்கட்டு மேலே ஏறி இந்த ஒவ்வொரு தத்துவமாக கடந்து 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 வர வர அப்போ அவருக்கு எலும்பில அன்பை தொலைச்சிட்டார், உள்ளுக்குள்ளே நுழைச்சிட்டார் சுவாமி. அது நடந்ததுனால இப்போ அப்படியே பார்க்கும்போது அன்பின் மோகமானதுனர். ஆக அப்படி எப்படி ஓடுகிறார் அப்படின்னா, அன்பு அவரை பிடிச்சி தள்ளுது.
அன்பின் வேகமானது அப்படின்னார். இந்த வேகம்ங்கிற சொல் எங்கேயோ ஒரு பக்கம் படித்த மாதிரி இருக்கிறது. எங்கே படிச்சிருப்போம் கேட்டால், இளையான்குடி மாறனாருடைய புராணத்தில் இரவு நேரம் மழை பெய்து கொண்டு இருக்கிறது. கூடை எடுத்துக்கொண்டு நாயனார் தன் வயல் நோக்கி போகிறார். எங்க இவர் அவருடைய வயலுக்கு போயிடுவாரா? இருக்கிறது மழை. அந்த மழையோ எப்படி இருக்குது? இருள் என்கின்ற ஒன்று அப்படியே மழையாக பொழிவது போல இருக்கிறது, தொடர்ச்சியான மழை. எனவே கண்ணின் பார்வையை அந்த மழை மறைக்கிற அளவுக்கு இருள் கவ்வி நிற்கிறது. போயிடுவாரானார். அன்பு உய்ப்பனர். நாய அடியாருக்கு அமுது செய்யணும், அடியாருக்கு அமுது செய், அந்த எண்ணம் அவரை கொண்டு போய் அவர் வயலை கொண்டு போய் விட்டுடுச்சு. அதுதான் அங்கே நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் குறித்திருப்பார். அன்பு உய்ப்ப அப்படிம்பார். அவரை இருக்க விடலை. ஏன் இந்த அன்பு தள்ளுது அவரை, நிற்காத, போ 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 அப்படின்னு. சில நேரம் நமக்கு அப்படி தோணும், நம்ம வேண்டாம் போங்க, ஏன் போவோம் நாங்கள் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் நம்மளை அறியாத ஒரு வகை வந்து அப்புறம் ஏதோ ஏதோ ஒன்று நமக்கு தெரியல, நான் வர வேண்டாம்னு தான் நினச்சேன், வந்துட்டேன் அப்படிமா. ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்டால் அது என்னமோ சொல்ல தெரியல. அப்போ ஏதோ ஒன்று அந்த அன்பு என்கிற ஒன்று அதை செலுத்துது. அதனால் நான் நம்முடைய கண்ணப்ப நாயனாராகிய பின்னனாரை அவரை பார்த்த மாத்திரத்தில் அன்பானது அவர் பிடிச்சி தள்ளுது, நிற்க விடலை. நின்று பார்க்கலாமே அப்படின்னு பார்க்கலாம்னு நினைச்சா அந்த அன்பு நிற்காத, ஓடி போய் பிடிச்சிக்க அப்படின்னு பிடிச்சி தள்ளுது அவரை. அதனால் சொன்னார், அன்பின் வேகமானது மேற்செல்ல. அவர் அவரை தள்ளிய காரணத்தினால மிக்கதோர் விரைவினோட், விரைவில் மிக்கது ஓர் விரைவினோட். சரி, அந்த இது எப்படி ஈர்க்கப்பட்டிருப்பார், எவ்வளோ வேகமாக ஓடிருப்பார் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறக்காக சொல்லணும்னா, ஒரு காந்தம் இருக்கிறது, ஒரு இரும்பு இருக்கிறது. இந்த காந்தத்தை இப்படி பக்கத்தில் வச்சுருக்கிறோம், இரும்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் வரும். ஏன்? அதுக்கு இந்த இரும்புக்கு ஒரு மீட்சி எல்லை இருக்கிறது. அதனுடைய எல்லைக்குள்ளே வர வரைக்கும் அது இழுக்காது. அந்த எல்லையை தொட்டுட்டிங்கன்னா கையை விட்டால் டப்புன்னு வந்து ஒட்டிடும். அது எவ்வளோ வினாடிக்குள்ளே ஒட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. இதுதான் இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்பு உருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை. பெருமானே, இரும்பு போல இருந்த என்ன டப்புன்னு பிடிச்சி வாழில் கொண்டாந்து போட்டுட்டு எப்படி விழுந்துன்னே தெரியல. விழுந்ததுக்கப்புறம் தான் நான் விழுந்து கிடக்கிறேன். ஏன்? உன்னை பார்த்தது தான் தெரிஞ்சுது, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, என்னை அறியாமல் ஓடி வந்து காலில் விழுந்துட்டேன். இது மணிவாசகர் சொல்றார். ஏன்? இரும்பை காந்தம் ஈர்ப்பது போல நீ என்னை ஈர்த்து விட்டாய்.
அதை இரும்பின் பாவை அணைய நான் பாடேன் ஆடேன் அலறிடேன் உளறிடேன் ஆவிசோரேன் என்று சதகத்தில் குறித்திருக்கிறார். நான் இரும்பில் செய்யப்பட்ட பொம்மை போல இருந்தேன்னு அவரே தான் சொன்னார். இந்த காந்தம் இழுப்பது போல என்னை ஈர்த்து கொண்டான் ஐயா. அப்போ அந்த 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 மீட்சி எல்லைக்குள்ளே வந்துட்டா காந்தம் எவ்வளவு விரைந்து இழுக்குமோ அதுபோல ஈர்க்கப்பட்டார். அந்த அன்பு அவர் அப்படி தள்ளுகிறது. எனவே அன்பின் வேகமானது மிக்க விரைவினோடும், வேகமா என்பதில் மிக்க விரைவினோடு எப்படி ஓடுனாராம். ஒரு தாய் தன் குழந்தை பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து அப்படியே பள்ளிக்கூடத்துலேருந்து அப்படி கீழே இறங்கி அம்மா அப்படின்னா தங்கம் அப்படின்னு ஓடி போய் அந்த பேக்கெல்லாம் பிடிச்சி வாங்கிட்டு ஒரு இருக்க தழுவி நிற்பது போல. நீங்கள் நினச்சி பாருங்க, அந்த குழந்தை அப்படியே ஸ்கூல் வேனை விட்டு அம்மா அப்படி கையை நீட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? ஐயோ தங்கம் அப்படி ஓடி போய் எந்த வேலை கையில் அப்போ தான் மாவு கீது அரைச்சிட்டு இருந்திருப்பீங்க, கையில் வேற மாவு வேறு இருக்கும். ஆரன் சத்தம் கேட்டுச்சேன்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தோன்னே ஐயோ இந்த குழந்தை இறங்கிருச்சு, அதுக்குள்ளே அம்மாங்குது, ஐயோ கயிறு தங்க கையெல்லாம் கழுவிட்டு வந்துடுறேன் அப்படின்னா போவோம். இல்லை, அந்த நேரம் என்ன அப்படியே ஓடி போய் அப்படியே அந்த குழந்தைய தழுவி நிற்கும் பார்த்தீங்களா? அது போல் இவருக்குள்ள ஒரு சொல்ல முடியாத ஒரு ஆனந்த அனுபவம். அது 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 அவரால் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். இதை பார்த்து நமக்கு காட்டுகிறவர் சேக்கிழார் பெருமான். அனுபவிக்கிறதுக்கு எப்படி இருந்திருக்கும், காட்டுவர் எப்படி காண்பவராகிய சேக்கிழார் பெருமான் எப்படி கண்டிருப்பார். நாம் சும்மா எழுத்துல படித்து பார்த்துட்டு இருக்கோம், ஓ இப்படிலாம் இருக்குமா, இப்படி நம்ம பார்க்கிறோமா இல்லைங்களா? ஒரு தொலைக்காட்சியை பார்த்தோம் அழுதுட்டு உட்காந்துருக்கிறோம். ஏன் காட்சி அது நடந்து சும்மா ஆக்டிங் காட்டிட்டு இருக்கிறாங்க, அதுக்கே நம்ம கண்ணில் கண்ணீர் வருது. இங்கே உண்மையாலுமே நடக்குது. ஒரு தொலைக்காட்சியில் காட்சி அமைப்புக்காக நடிக்கிற பொழுதே நமக்கு அழுகை வருகிறது. ஒரு காட்சி உண்மையாலுமே நடக்கும்போது எப்படி இருந்திருக்கும், வார்த்தைகளால் அதை சொல்ல இயலாதுங்க. அதான் சொன்னார், மோகமாய் ஓடி சென்றார், இழுக்கப்பட்டார், ஓடுறார். அவன் அவன் தானே முன்னாடி கூட்டிகிட்டு போகிறான். யார்? நாணன். நாணனுக்கு முன்னாடி அன்பு போகிறது. இவர் என்ன பண்ணார், அந்த இடம் வந்தோடனே இவனை தாண்டியதே தெரியல, அவனை தாண்டி வேகமாக ஓடி போய் என் சிவலிங்கத்தை போய் இப்படி கட்டி பிடிக்கிறார். அப்போ தான் அவன் அவன் எப்படி பார்ப்பான், அதிர்ச்சியில் நின்றுப்பான் அவன். நானும் என்னது இன்னும் கூட்டிகிட்டே வந்து நான் பக்கத்தில் வந்து இவர் தான் குடுமித்தேவர்னு சொல்லலான்னு நினச்சிட்டு இருந்தேன், எங்கே ஆளக்கான பார்த்தா அவர் அங்கே இருக்கிறார். அப்போ அந்த அந்த இடம் எப்படி இருக்கும் பாருங்க. எனவே மோகமாய் ஓடி சென்றார்.
தழுவினார். அது மட்டுமல்ல, மொந்து நின்றார். இது உச்சி முகர்தல்னு பேர். ஒரு தலை அன்புன்னு சொல்வது. தலையாய அன்புல உச்சி முகர்ந்து நிற்றல். அது தாய் தன் குழந்தை இடத்துல அன்பினை வெளிப்படுத்தும் போது அந்த அன்பின் வெளிப்பாடாக உச்சி முகர்ந்து நிற்பது. அதுபோல சிவலிங்கத்தை அப்படி கட்டி தழுவியவர் அப்படியே ஆற தழுவி முத்தமிட்டு நிற்கிறார். எவ்வளோ நேரம் நின்றுப்பார்னு தெரியும். அப்படியே இருக்க பிடிச்சவர் தான் அப்படியே பிடிச்சி நிற்கிறார்.